கோவிலில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி ரொக்கம் ஒன்பது கிராம் வெள்ளி பக்தர்கள் காணிக்கை சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்றதும் முதன்மையானதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு நாள்தோறும் தமிழகம் மட்டுமல்லாது வெளிமாநிலம் வெளிநாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து தங்களது நேர்த்திக்கடனாக அழகு குத்தியும் தீச்சட்டி ஏந்தியும் கோவில் உண்டியல்களில் காணிக்கை செலுத்திவிட்டு செல்வார்கள் கடந்த பதினான்கு நாட்களில் பக்தர்கள் செலுத்திய காணிக்கை உண்டில்களை கோவில் இணை ஆணையர் கல்யாணி தலைமையில் தன்னாளர்கள் வங்கி ஊழியர்களால் இன்று கோவில் மண்டபத்தில் எண்ணப்பட்டது இதில் ரூபாய் ஒரு கோடியே ஐந்து லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து ஐம்பத்தி ஏழு ரூபாய் ரொக்கமும் இரண்டு கிலோ இருநூற்றி நாற்பத்தி நான்கு கிராம் தங்கம் இரண்டு கிலோ எண்ணூற்றி ஒன்பது கிராம் வெள்ளி இருநூற்றி ஒன்பது அயல்நாட்டு நோட்டுகள் முன்னூற்றி இருபது அயல்நாட்டு நாணயங்களும் காணிக்கையாக பெறப்பட்டன என கோவில் இணை ஆணையர் கல்யாணி அறிக்கையில் தெரிவித்துள்ளார்